அது எதுவுமே பண்ண அந்த நான் ஃபர்ஸ்ட் பாருங்க. நண்பர்களா, என் பேர் சரவணன். இது வந்து நம்ம இது வந்து ஒரு கிணறு, நம்ம நண்பருடைய கிணறு. இந்த கிணத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வந்து நீர் வந்து இல்லை. இது ஒரு பதினெட்டு அடி கஜம் கிணறு. தண்ணி இல்லாத ஒரு பிரச்சனை இருந்தது. கொஞ்சம் தூர் வாரம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாரிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, இதெல்லாம் ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம தெரிஞ்ச ஒரு ஜியாலஜிஸ்ட், அதாவது புவியியல் வல்லுநர், அவரை வச்சு நம்ம ஒரு சர்வே எடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி டைரக்ஷனில் வந்து போர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கைட் பண்ணிட்டு போனாங்க. அப்படி கைட் பண்ணும்போது நாங்கள் வந்து ஒரு ரெண்டு டைரக்ஷனில் போர் போட்டிருக்கோம். அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கீழே நல்லா இருக்காங்க. ஒரு மோட்டர் லெவலுக்கு தண்ணி வந்துருக்குங்க, தெரியுங்களா? இந்த இந்த பக்கம் நீர் மோட்டர் ஓடிட்டு இருக்கு, இந்த பக்கம் நீர் மோட்டர் ஓடிட்டு இருக்கு, இந்த பக்கம் வந்து மோட்டர் லெவலுக்கு தண்ணி வந்துருக்குங்க. போர் வந்து இன்னும் போட்டு முடிக்கல. போர் வந்து போட்டு இந்த பக்கத்தில் போட்டு முடிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதில் வந்து அளவுக்கு அதிகமான தண்ணி வர்றதுனால இதுக்கப்புறம் எங்களால் போர் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் போர் வாயிலேருந்து தண்ணி எப்படி எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கு, எந்த லெவலுக்கு வந்துட்டு இருக்கு பார்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு மோட்டர் லெவலுக்கு வந்துட்டு இருக்குங்க. ஒரு மோட்டரால் ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. போர் போர் கேமரா வந்து அது போர் வந்து பாருங்க. இப்போ இன்னும் அந்த போர் எக்யூப்மெண்ட்ஸ், போருடைய மோட்டர், போர் ட்ரில் பண்ணுற அந்த மிஷினுடைய மோட்டார் கூட இன்னும் ரிமூவ் பண்ணல. இன்னும் இந்த டேரக்ஷனில் வந்து இன்னொரு போர் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பக்கம் இருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே போர் ட்ரில்லிங்கான பைப்பு. இந்த பக்கம் வந்து போருடைய ஹேமர் இருக்குது. அந்த பக்கம் இன்னொரு போர் போட்டோம். அதில் வந்து ஒரு சின்ன மோட்டர் லெவலுக்கான தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த பக்கத்தில் வந்து ஒரு சின்ன மோட்டர் லெவலுக்கான தண்ணி வந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. அது வந்து போதுமானது தான். இதுவே விட்டால் அந்த கிணத்தை வந்து சமாளிச்சிடும் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஏற விட்டா. அந்த பக்கம் வந்து மோட்டர் லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு டேரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த எக்யூப்மெண்ட்ஸ் கூட இன்னும் ரிமூவ் பண்ணல. இந்த பைப்லாம் வந்து அப்படியே இருக்குங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு நூற்றம்பது அடி போட்டுரு, இந்த பக்கம் வந்து நூற்றி இருபது அடி போட்டுரு. இந்த பக்கம் வந்து ஒரு நூற்றம்பது அடிக்கு ட்ரை பண்ணோம், அது போடலாம். சரி, இப்போ வந்து ஸ்டேட்டஸ் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு அக்யூரேட்டாக கரெக்டாக வந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணாங்க. அந்த ஸ்டேட்டஸ் எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த கிணறு பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் இப்போ வந்து ஆக்சுவலாக சம்மர் சீசன், வெயில் நாளே வந்து இந்த அளவுக்கு தண்ணி வருது. சரி, இன்னும் மழை நாளில் பார்த்தீங்கன்னா இந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து அதிகமாகிடும். அப்போ வந்து இந்த வாட்டருடைய இன்கம் ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் மோட்டர் லெவலுக்கு வருதுன்னா இன்னும் கொஞ்சம் லென்த் வந்து ஹை லென்த் வந்து இன்னும் தூரமாக வந்து இழுக்கும். இப்போ இந்த பக்கம் ட்ரில் பண்ணுறதுக்கு தான் வந்து செட் பண்ணி இருக்கிறோம்.
சரி, அதுக்குள்ளே வந்து ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு உள்ளே இறங்கி இப்போ வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். போடுங்க, அது ஒரு நல்ல பெஸ்ட் ரிசல்ட், ஒரு நல்ல ஒரு முதற்கட்ட வெற்றி. ஓகே, நன்றி. சரவணன் ஃப்ரம் சாலை இந்தியா.